kovai Thudiyalur அருகே உள்ள அசோகபுரம் ஊராட்சிக்குட்பட்ட என்ஜிஜிஓ காலனி பகுதியில் இருந்து இடிகரை செல்லும் வழியில் உள்ள ரயில்வே கிராசிங் வரும் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மூடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில்வே கடவை கடந்துதான் இடிகரை, செங்காளிப்பாளையம், கோவில்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு செல்ல வேண்டும். kovai Mettupalayam இடையே இயங்கும் பேசஞ்சர் ரயில் இந்த ரயில்வே கடவை ஒரு நாளில் பத்து முறை கடந்து செல்வதால் அடிக்கடி ரயில்வே கேட் மூடப்பட்டு போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுகிறது. இந்த நிலையை சமாளிக்க ரூபாய் முப்பத்தி இரண்டு கோடி மதிப்பில் என்ஜிஜிஓ காலனி நால்ரோட்டில் இருந்து ஆசிரியர் காலனி வரை சுமார் தொள்ளாயிரத்து எண்பது மீட்டர் தூரத்திற்கு ரயில்வே மேம்பாலம் கட்டுமான பணி தொடங்க உள்ளது. மேம்பால பணிகள் நடைபெறுவதால் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ரயில்வே கிராசிங் மூடப்படும் என்றும் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் செல்ல வேண்டும் என்றும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. இந்த மேம்பால பணிகள் வரும் ஒன்றரை ஆண்டுகளில் முடிவடைந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாகன ஓட்டிகள், குறிப்பாக பள்ளி, கல்லூரி வாகனங்கள் மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் இந்த மாற்றத்தை கருத்தில் கொண்டு முன்கூட்டியே புறப்பட்டு செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதன் மூலம் குறித்த நேரத்தில் தங்கள் இலக்கை அடைய முடியும். பொதுமக்கள் இந்த மாற்றத்திற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.